சாதாரணமா நாம கோவிலுக்கு போனா நிம்மதி கிடைக்கும். ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்குள்ள போயிட்டு வந்த பத்து பேருக்கு ஒரே நேரத்துல பேச்சு போயிருக்கு. காளியூர் கிராமத்துல இருக்கிற அந்த பழைய கோவிலுக்குள்ள நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு யாரோ ஒருத்தர் பூஜை செய்யற சத்தம் கேக்குது. ஆனா அங்க பூசாரி இல்ல. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அதே கோவில்ல பலியான ஒரு பெண்ணோட ஆத்மாதான் அந்த பூஜையை செய்யுதுன்னு ஊர் மக்கள் அலறாங்க. அந்த விடியாத இரவுல அப்படி என்னதான் நடக்குது? ரத்த கோலத்தோட ரகசியத்தை இப்போ நம்ம தேடி போக போறோம். இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Man of mystery Tamil. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். நான் இப்போ நிக்கிறது மர்மமான காளியூர் கிராமத்தோட எல்லையில. மணி நள்ளிரவு பதினொன்று நாற்பத்து ஐந்து. சுத்திலும் ஆள் நடமாட்டமே இல்லை. ஆனா தூரத்துல ஒரு பழைய உடுக்கை சத்தம் மட்டும் எச்சரிக்கை தர்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த சத்தம் காத்துல அடிச்சிட்டு வர்ற பிணவாடையோட கலந்து என் நுரையீரலுக்குள்ள நுழையுது. இந்த ஊர்ல சூரியன் மறைஞ்சா யாரும் வாசல்ல கோலம் போட மாட்டாங்க, ஏன் வெளியவே வரமாட்டாங்க. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் காய்ஞ்சு போன வேப்பிலையும் பாதியிலேயே அணைஞ்சு போன விளக்குகளும் ஏதோ ஒரு துர்சம்பவத்துக்கு சாட்சியா கிடக்குது. மெல்ல அந்த பழைய காளி கோவிலை நெருங்குறேன். நூறு வருஷத்துக்கு மேல பழமையான அந்த கோவில் கோபுரம் இருட்டுல ஒரு அரக்கன் மாதிரி மிரட்டுது. கதவுகள் பூட்டப்பட்டிருந்தாலும் உள்ளே மங்கலான விளக்கு வெளிச்சம் தெரியுது. அங்கிருந்த திண்ணையில முனியாண்டி தாத்தா கையில் ஒரு பழைய செம்பு தகடை விரிச்சியபடி பயத்தோட உட்கார்ந்திருக்கார். அவர் சொன்ன விஷயம் என் ரத்தத்தையே உறைய வச்சது. தம்பி, அந்த பாட்டி வர்ற நேரம் வந்துடுச்சு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன அந்த பாட்டி இன்னைக்கும் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு இங்க ரத்தத்துல கோலம் போடுறாங்க. இந்த கோலத்துல எத்தனை புள்ளிகள் இருக்கோ அத்தனை உயிர்கள் இந்த வருஷம் பலியாகும். போன வருஷம் பதிமூன்று புள்ளி வச்சாங்க, அதே மாதிரி பதிமூன்று சாவு விழுந்துடுச்சு அப்படின்னு அவர் சொன்ன அடுத்த நொடி அந்த உடுக்கை சத்தம் சட்டென நின்னுடுச்சு. நிசப்தம். அந்த இடமே அப்படியே உறைஞ்சு போச்சு. திடீரென அந்த வெள்ளை உருவம் தெரியுது. காய்ஞ்சு போன நரைத்த முடி, ஒரு பழைய வெள்ளை சேலை. அந்த உருவம் காத்துல மிதந்து வந்து குனிஞ்சு கோலம் போட ஆரம்பிக்குது. என் கேமராவை ஜூம் பண்ணி பார்த்தப்போ என் கைகள் நடுங்குது. அது வெள்ளை மாவு இல்ல, அவங்க விரல்கள்ல இருந்து வடிகிற பச்சை ரத்தம். தரையில் விழும் அந்த ரத்தம் ஒரு உயிருள்ள பாம்பு மாதிரி நெளிஞ்சு கோலமாகுது. திடீர்னு அந்த பாட்டி நிமிர்ந்து பார்க்கறாங்க. அவங்க கண்ணுல கருவிழி இல்லை, வெறும் வெள்ளை நிற கண்கள். என்னை பார்த்து அவங்க சிரிச்ச அந்த விசித்திரமான சிரிப்பு என் கேமரா லென்ஸையே நடுங்க வைக்குது. அவங்க உதடுகள் அசையாமலே அடுத்த புள்ளி நீதான் ஒரு குரல் என் காதுக்குள்ள மட்டும் கேக்குது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த விடியாத இரவுல அப்படி என்ன நடந்துச்சு? ரத்த கோலத்தோட ரகசியத்தை நோக்கி அடுத்த அடிகளை எடுத்து வைக்கிறேன். அவங்க உதடுகள் அசையாமலே அடுத்த புள்ளி நீதான் அந்த குரல் என் காதுக்குள்ள கேட்ட அந்த நிமிஷம் என் உடம்புல ஒரு நடுக்கம் பிரவிச்சு. அந்த பாட்டி மெல்ல கரைஞ்சி இருட்டுக்குள்ள மறைஞ்சிட்டாங்க. ஆனா அவங்க போட்ட அந்த ரத்த கோலம் மட்டும் தரையில ஒரு விளக்கு மாதிரி ஜொலிச்சுக்கிட்டே இருந்தது. முனியாண்டி தாத்தா என் கையை பிடிச்சி இழுத்து, தம்பி, அவங்க கண்ணை பார்த்துட்டியா? இனிமே நீ தப்பிக்கிறது கஷ்டம், வா முதல்ல இங்கிருந்து போயிடலாம்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போனாரு. நாங்க ஒரு பழைய ஓட்டு வீட்டுக்குள்ள வந்தோம். அங்க மங்கலான ஒரு சிம்னி விளக்கு மட்டும் எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. தாத்தா ஒரு பழைய மரப்பெட்டியை திறந்து ஒரு மஞ்சள் துணியில சுத்தி வச்சிருந்த ஒரு டைரியை எடுத்தாரு. அது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல இருந்த ஒரு கிராம நிர்வாக அதிகாரியோடது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறுல இந்த ஊர்ல ஒரு பெரிய திருவிழா நடந்தது தம்பி. அப்போ இந்த ஊர் பெரிய மனுஷன் ஒருத்தன் அந்த பாட்டியோட மகளை காளிக்கு பலி கொடுத்துட்டான். தாத்தா சொல்ல சொல்ல என் கண்கள் விரிஞ்சுது. அந்த பொண்ணு பேரு மாரியம்மா. அவ ஒரு சிறந்த ஓவியக்காரி. ஒரு அமாவாசை அன்னைக்கு அந்த ஊர் பெரிய மனுஷன் தன் குடும்பம் செழிக்கணும்னு மாரியம்மாவை கோவில் கருவறைக்குள்ள வச்சு கதவை பூட்டிட்டான். மறுநாள் காலையில கதவை திறந்து பார்த்தப்போ அங்க மாரியம்மா இல்லை. ஆனா கருவறை முழுக்க ரத்தத்தால வரையப்பட்ட விசித்திரமான கோலங்கள் மட்டும் இருந்தது. மகள் காணாம போன அதிர்ச்சியில அந்த பாட்டி பைத்தியம் பிடிச்சு அலைஞ்சாங்க. கடைசியா அதே கோவில் வாசல்ல இதே மாதிரி ரத்தத்துல ஒரு கோலத்தை போட்டுட்டு அவங்களும் உயிர் விட்டுட்டாங்க. அவங்க சாகும்போது ஒரு சாபம் கொடுத்தாங்க. என் பொண்ணு ரத்தத்துல கோலம் வரைஞ்சா இனி இந்த ஊரே ரத்தத்துல தான் கோலம் போடும்னு. தாத்தா சொல்லி முடிக்கும்போது அந்த ஓட்டு வீட்டின் கூரையில யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு. சட்டுன்னு நான் கேமராவை மேல திருப்பினேன். கூரையில இருக்கிற ஓடுகள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிச்சுது. அந்த ஓட்டை வழியா ஒரு நீண்ட கை உள்ள வந்துச்சு. அந்த கையோட விரல்கள்ல இருந்து பச்சை ரத்தம் என் கேமரா லென்ஸ் மேல சொட்டுச்சு. அவன் வந்துட்டான், அந்த பாட்டியோட காவல் வந்துடுச்சுன்னு தாத்தா கத்துனாரு. அந்த ஓட்டை வழியா உள்ள பார்த்த அந்த பாட்டியோட வெள்ளை நிற கண்கள் இப்போ இன்னும் பயங்கரமா தெரிஞ்சுது. அந்த ஓட்டை வழியா உள்ள பார்த்த அந்த பாட்டியோட வெள்ளை நிற கண்கள் என்னை பார்த்து சிரிச்ச அந்த நொடி என் கையில் இருந்த கேமரா தானா ஆஃப் ஆச்சு. கூரையில இருந்த ஓடுகள் ஒவ்வொன்னா நொறுங்கி தரையில விழ ஆரம்பிச்சது. முனியாண்டி தாத்தா என்னை ஓங்கி தள்ளிவிட்டு, அருண், வாசலை நோக்கி ஓடு, அவங்க வந்தா இந்த வீடே தரைமட்டமாயிடும்னு கத்துனாரு. நாங்க வாசலை நோக்கி ஓடும்போது பின்னாடி அந்த ஓட்டு வீடு அப்படியே ஒரு பெரிய பலத்தோடு இடிஞ்சு விழுந்துச்சு. புழுதி மண்டலத்துக்கு நடுவுல நான் திரும்பி பார்த்தப்போ அந்த இடிபாடுகளுக்கு நடுவுல ஒரு உருவம் எழுந்து நின்னுச்சு. அது அந்த பாட்டி கிடையாது. சுமார் ஏழு அடி உயரத்துல எலும்பு கூடு மாதிரி மெலிஞ்சு, ஆனா ஒரு அரக்கனோட பலத்தோட ஒரு விசித்திரமான உருவம். அதுதான் அந்த பாட்டியோட காவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில அந்த பாட்டியோட சாபத்திலிருந்து உருவான ஒரு மாந்திரீக உருவம் அது. அந்த உருவம் தரையில கை வைக்கும்போது அங்கேயும் இரத்த கோலங்கள் தானா உருவாக ஆரம்பிச்சது. தாத்தா, இது என்ன நான் மூச்சரிக்க கேட்டேன். தாத்தா பதட்டத்தோட, அது இந்த கிராமத்தோட பாவங்களோட உருவம் தம்பி. யாராவது ரத்த கோலத்தோட ரகசியத்தை தேடி வந்தா அது அவங்கள விடாதுன்னு சொல்லிக்கிட்டே என்னை அந்த பழைய கிணற்றடிக்கு கூட்டிட்டு போனாரு. ஊர் எல்லை வரைக்கும் ஓடணும்னு நினைச்சோம். ஆனா சுத்தி பார்த்தா நாங்க மறுபடியும் அதே காளி கோவில் வாசல்ல வந்து நிக்கிறோம். இருட்டு இன்னும் அதிகமாச்சு. கோவில் கருவறை கதவு மெல்ல திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. உள்ள இருந்து ஒரு பொண்ணோட பாட்டு சத்தம் ரொம்ப மெல்லிசையா ஆனா பயங்கரமான ராகத்துல கேட்டுச்சு. மாரியம்மா பாடுறா, அவ ரத்த கோலத்துக்கு உயிர் கொடுக்கறான்னு தாத்தா தரையில விழுந்து கும்பிட ஆரம்பிச்சாரு. நான் கேமராவை ரீஸ்டார்ட் பண்ணி கருவறைக்குள்ள திருப்பினேன். அங்க அம்மன் சிலைக்கு பதிலா ரத்தத்தாலான ஒரு உருவம் ஊசலாடிக்கிட்டே இருந்தது. அந்த உருவத்தோட கையில ஒரு மண்டை ஓடு இருந்தது. அது மெல்ல என்னை பார்த்து திரும்பிச்சு. என் கேமராவில் ஒரு அதிர்ச்சி தகவல் வந்துச்சு. கேமராவில் அந்த உருவத்துக்கு முகமே இல்லை. ஆனா என்னோட முகம் அந்த உருவத்துல தெரிய ஆரம்பிச்சது. அந்த ரத்த கோலத்தோட அடுத்த புள்ளி நான் தான் என்பதை அந்த மர்மம் எனக்கு உணர்த்துச்சு. அந்த உருவத்தோட முகத்துல என்னோட முகமே தெரிஞ்ச அந்த நொடி என் உடம்பு அப்படியே மரத்து போச்சு.
என்னோட அசைவுகளை அந்த உருவம் அப்படியே பிரதிபலிச்சது. நான் கையை தூக்கினா அதுவும் தூக்குது, நான் பின்வாங்கினா அதுவும் முன்னாடி வருது. தாத்தா, இது என்னோட பிம்பம் மாதிரி இருக்குன்னு நான் கத்துனேன். ஆனா முனியாண்டி தாத்தா அங்க இல்ல. சுத்தி பார்த்தா நான் மட்டும் அந்த இருட்டு கோவில் கருவறைக்கு முன்னாடி தனியா நின்னுட்டு இருக்கேன். திடீர்னு கருவறைக்குள்ள இருந்த அந்த ரத்த உருவம் பேச ஆரம்பிச்சது. ஆனா அது சத்தமா இல்ல, என் தலைக்குள்ள ஒரு அதிர்வா கேட்டுச்சு. நீ தேடி வந்தது ரகசியத்தை இல்ல, உன் மரணத்தை. அந்த உருவம் சொல்ல சொல்ல என் காலடியில் இருந்த அந்த ரத்த கோலம் மெல்ல என் கால்களை சுத்தி பிணைக்க ஆரம்பிச்சது. அந்த ரத்தம் என் தோலுக்குள்ள ஊடுருவி நரம்புகளுக்குள்ள பாயிற மாதிரி ஒரு எரிச்சல். நான் தப்பிக்க முயற்சி பண்ணி பின்னாடி ஓடும்போது ஒரு பெரிய இரும்பு தூண்ல மோதி கீழே விழுந்தேன். அங்கதான் அந்த அதிர்ச்சியான விஷயத்தை பார்த்தேன். அந்த தூண்ல ஒரு பழைய கல்வெட்டு இருந்தது. அதுல ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில பலியான மாரியம்மாவோட ஜாதகம் செதுக்கப்பட்டிருந்தது. அந்த ஜாதகத்தில் இருக்கிற அதே நட்சத்திரம், அதே திதி, இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கிற அதே நாள். அப்பதான் எனக்கு புரிஞ்சது, அந்த ரத்த கோலம் வருஷத்துக்கு ஒரு முறை ஏன் விழுதுன்னு. அது வெறும் சாபம் மட்டும் இல்ல, அது ஒரு தேடல். மாரியம்மாவோட ஆத்மா தனக்கு துணையா ஒரு ஆளை தேடிக்கிட்டு இருக்கு. இந்த முறை அந்த தேடல் என்னோட வந்து நின்னு இருக்கு. அந்த தலைகீழ் உருவம், அந்த பாட்டி, அந்த ரத்த கோலம் எல்லாமே என்னை இந்த கருவறைக்குள்ள இழுக்க போடப்பட்ட நாடகம். சட்டென பின்னால் இருந்து யாரோ என் வாயை பொத்துனாங்க. அது சந்துரு. அண்ணே, இங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? வாங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம்னு கத்தினான். நான் கருவறையை பார்த்தேன். அங்க இப்போ அந்த ரத்த உருவம் இல்லை, வெறும் அம்மன் சிலை தான் இருந்தது. ஆனா என் கேமரா திரையை பார்த்தப்போ அந்த சிலைக்கு பின்னாடி நான் நின்னுகிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. என் நிழல் மட்டும் அங்கேயே கருவறைக்குள்ள சிக்கிக்கிச்சு. என் நிழல் கருவறைக்குள்ளேயே சிக்கிக்கிச்சுன்னு தெரிஞ்ச அந்த நிமிஷம் என் உடம்புல ஒரு விசித்திரமான குளிர்ச்சியை உணர்ந்தேன். சந்துரு என்னை கையை பிடிச்சு இழுத்துட்டு ஓடுறான். ஆனா எனக்கு தரையில கால் வைக்கிற உணர்வே இல்லை. நான் ஒரு பிம்பம் மாதிரி காத்துல மிதக்கிற மாதிரி இருந்தது. சந்துரு, நில்லு, அங்க பாருன்னு நான் கத்துனேன். சந்துரு பயத்தோட தரையில பார்த்தான். நிலா வெளிச்சத்துல அவனோட நிழல் நீளமா விழுந்திருந்தது. ஆனா என் காலடியில வெறும் வெறுமை. நிழல் இல்லாத ஒரு மனுஷனை பார்த்த பயத்துல சந்துரு பின்வாங்கினான். அண்ணே, இது எப்படி சாத்தியம்? உங்க நிழல் அங்கேயே எப்படி தங்கும்? நான் நடுக்கத்தோட என் கேமராவை பார்த்தேன். கருவறைக்குள்ள இருந்த என் நிழல் மெல்ல அந்த அம்மன் சிலையோட பாதங்களை தொட்டு வணங்கிட்டு இருந்தது. அந்த நிழலோட கையில ஒரு கூர்மையான கத்தி இருந்தது. அந்த நிழல் கருவறை சுவத்துல ஒரு புதுக்கோலத்தை வரைய ஆரம்பிச்சது. திடீர்னு ஊர் முழுக்க நாய்ங்க ஊளையிட ஆரம்பிச்சது. தூரத்துல முனியாண்டி தாத்தாவோட குரல் கேட்டுச்சு. அருண், ஓடிடு, உன் நிழல் அந்த கோலத்தோட பிணைக்கப்பட்டுடுச்சு. சூரியன் உதிக்கிறதுக்குள்ள நீ அதை மீட்கலன்னா உன் உடம்பு மெல்ல மெல்ல கல்லா மாறிடும். அவர் சொன்னது நிஜம்தான். என் கையை பார்த்தப்போ அது மெல்ல சாம்பல் நிறமா மாறி ஒரு பாறை மாதிரி கடினமாக ஆரம்பிச்சது. மாரியம்மாவோட ஆத்மா என் நிழலை வச்சு அந்த இரத்த கோலத்தை முழுமைப்படுத்த பார்க்குது.
இந்த கிராமத்தோட எல்லையை தாண்டி எங்களால போக முடியல. ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் எங்களை தடுக்குது. அப்பதான் எனக்கு ஒரு ரகசியம் புரிஞ்சுது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் மாரியம்மாவை பலி கொடுத்த அந்த பெரிய மனுஷனோட பேரன்தான் இந்த ஊர்ல இப்போ ஒரு மாந்திரீகவாதியா இருக்கான். அவன்தான் அந்த பாட்டியோட ஆத்மாவை வசப்படுத்தி இந்த ரத்த கோலத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறான். நாங்க தப்பிக்க வழி தேடும்போது அந்த மாந்திரீகவாதி எங்க முன்னாடி வந்து நின்னா. அவன் கையில ஒரு மண்டை ஓடு இருந்தது. உன் நிழல் இப்போ மாரியம்மாவோட அடிமை. அந்த ரத்த கோலம் முடிஞ்சதும் இந்த ஊரோட சாபம் தீரும். ஆனா அதுக்கு உன் உயிர் பலியா வேணும்னு சொல்லி அவன் ஒரு மந்திரத்தை சொன்னான். அடுத்த நொடி என் நிழல் கருவறையிலிருந்து வெளியே வந்து என் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சது. என் நிழலே எனக்கு யமனாக மாறி நிக்குது. என் கழுத்தை நெரிக்கிற அந்த நிழலோட பிடி மரணத்தை விட அதிக வலியை கொடுத்துச்சு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அந்த நிழலோட கை என் சதையை தொடல, என் ஆத்மாவை நசுக்கிற மாதிரி ஒரு உணர்வு. சந்துரு பயந்து போய் அந்த மாந்திரீகவாதி மேல பாய முயற்சி பண்ணா. ஆனா அந்த மாந்திரீகவாதி லேசா சிரிச்சுக்கிட்டே தரையில ஒரு கோட்டை தட்டுனான். அடுத்த நொடி சந்துரு ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவரால தூக்கி எறியப்பட்டான். அருண், உன் நிழல் உன்னை அழிக்கல, அது மாரியம்மாவோட ஆத்திரத்தை உன்கிட்ட காட்டுது தூரத்துல இருந்து முனியாண்டி தாத்தா கத்துனாரு. என் பார்வை மங்க ஆரம்பிச்சது. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. அந்த டைரியில ஒரு குறிப்பு இருந்தது. நிழலை ஒளியால மட்டும்தான் வெல்ல முடியும். என் பாக்கெட்ல இருந்த லேசர் டார்ச் லைட்டை நடுக்கத்தோட எடுத்தேன். சரியான நேரத்துல அந்த டார்ச் ஒளியை என் நிழலோட கண்கள்ல பாய்ச்சினேன். அந்த ஒளிப்பட்ட உடனே என் கழுத்துல இருந்தபடி தளர்ந்தது. என் நிழல் ஒரு அலறல் சத்தத்தோட பின்வாங்குச்சு. ஆனா அந்த மாந்திரீகவாதி விடல. அவன் கையில இருந்த மண்டை ஓட்டை ஓங்கி தட்டுனான். அந்த சத்தம் கேட்டதும் கருவறைக்குள்ளிருந்து நூற்றுக்கணக்கான நிழல் உருவங்கள் வெளியே வந்து எங்களை சூழ்ந்துருச்சு. இந்த கோலம் முடியறதுக்கு இன்னும் ஒரே ஒரு புள்ளி தான் பாக்கி, அது உன் இதயம். மாந்திரீகவாதி கொடூரமா சிரிச்சான். என் உடம்பு இப்போ முக்கால்வாசி கல்லா மாறிடுச்சு. என்னால நகர முடியல. அப்போதான் கவனிச்சேன், அந்த மாந்திரீகவாதி நிக்கிற இடத்துல அவனுக்கு நிழலே இல்லை. அவன் மாரியம்மாவோட ஆத்மாவை மட்டும் இல்ல, அவனோட நிழலையும் பலி கொடுத்துதான் இந்த சக்தியை அடைஞ்சிருக்கான். முனியாண்டி தாத்தா திடீர்னு அந்த பழைய செம்பு தகட்டை என் கையில வீசினாரு. அருண், அந்த தகட்டுல உன் ரத்தத்தை வை, அதுல மாரியம்மாவோட உண்மையான வரலாறு இருக்கு. நான் என் விரலை தொலைச்சுக்கிட்டு அந்த தகட்டுல ரத்தத்தை வச்சேன். அடுத்த நொடி அந்த தகட்டிலிருந்து ஒரு பிரகாசமான நீல நிற ஒளி கிளம்புச்சு. அந்த ஒளி பட்டதும் அங்கிருந்த நிழல் உருவங்கள் எல்லாம் புகையா மாறி மறைய ஆரம்பிச்சது. மாந்திரீகவாதியோட முகம் இப்போ பயத்துல வெளுத்து போச்சு. ஆனா என் நிழல் மட்டும் இன்னும் என்ன பகைவனா பார்த்துட்டு இருக்கு. அந்த நீல நிற ஒளி படர்ந்ததும் மாந்திரீகவாதி பின்வாங்கி ஓட முயற்சி பண்ணான். ஆனா அந்த செம்பு தகட்டிலிருந்து மாரியம்மாவோட குரல் தெளிவா கேட்க ஆரம்பிச்சது. அது ஒரு அழுகுரல் இல்ல, ஒரு எச்சரிக்கை. அந்த தகட்டுல நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த உண்மையோட ரகசிய வரைபடம் தெரிஞ்சது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில மாரியம்மா பலி கொடுக்கப்படல. அவளை அந்த கருவறைக்குள்ள இருக்கிற ஒரு சுரங்கப்பாதை வழியா கடத்திட்டு போயிருக்காங்க. அவ உயிரோட இருக்கும்போதே அந்த பாதையை மூடி அவளை புதைச்சிருக்காங்க.
உன் தாத்தா பண்ண பாவம் உன்னை விடாது முனியாண்டி தாத்தா மாந்திரிகவாதியை பார்த்து கத்துனாரு. அந்த நீல ஒளி என் நிழல் மேல பட்டதும் என் நிழல் அப்படியே சிலையாகி நின்னுச்சு. என் கல்லான உடல் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு வர ஆரம்பிச்சது. ஆனா ஒரு பெரிய ஆபத்து காத்திருந்தது. அந்த செம்பு தகடு காட்டின வரைபடத்தின்படி அந்த இரத்த கோலத்தோட மையப்புள்ளி அந்த கருவறைக்கு அடியில் இருக்கிற மாரியம்மாவோட கல்லறை தான். சட்டென ஒரு பெரிய சத்தம். கோவில் தரை பிளக்க ஆரம்பிச்சது. மாந்திரீகவாதி அந்த பிளவுக்குள்ள விழுந்துட்டான். ஆனா அவன் விழும்போது என் கேமராவை இழுத்துட்டு போயிட்டான். சந்துரு, கேமரா போச்சுன்னு நான் கத்துனேன். ஆனா சந்துருவோட பார்வை தரையிலிருந்து அந்த பிளவுக்குள்ள இருந்தது. அங்கிருந்து ஒரு பச்சை நிற புகை வெளியே வந்து ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அந்த புகையில அந்த பழைய பாட்டியோட உருவம் ஆயிரக்கணக்கா தெரிய ஆரம்பிச்சது. அருண், இப்போதான் உண்மையான ஆபத்து ஆரம்பிக்குது. அந்த கோலம் முழுமையடைய அந்த மாந்திரீகவாதியோட ரத்தமே போதும்னு அந்த பாட்டி முடிவு பண்ணிட்டாங்க. தாத்தா சொன்னது போலவே பிளவுக்குள்ள இருந்து மாந்திரீகவாதியோட அலறல் சத்தம் கேட்டுச்சு. அடுத்த நொடி கோவில் வாசல் முழுக்க இருந்த அந்த ரத்த கோலம் கொதிக்க ஆரம்பிச்சது. அந்த ரத்தம் மெல்ல மெல்ல உருமாறி ஒரு பெரிய மனித வடிவமா மாறத் தொடங்குச்சு. அந்த உருவம் என்னை பார்த்து ஒரு அடி எடுத்து வச்சது. அது மாரியம்மாவோ அந்த பாட்டியோ இல்ல. அது இந்த நாற்பது வருஷத்துல அந்த ரத்த கோலத்துக்கு பலியான நூறு பேரோட ஆத்மாக்கள் ஒன்னா சேர்ந்த ஒரு ரத்த அரக்கன். அந்த உருவத்தோட நெஞ்சுக்குள்ள என்னோட கேமரா லென்ஸ் மின்றதை பார்த்தேன். அந்த கேமரா இன்னும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு. இந்த உலகமே பார்க்க போற அந்த பயங்கரமான உண்மையை அந்த கேமரா பதிவு செஞ்சுட்டு இருக்கு. அந்த ரத்த அரக்கன் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் பூமி அதிருது. அந்த உருவத்தோட நெஞ்சுக்குள்ள சிக்கி இருந்த என் கேமரா லென்ஸ் ஒரு துடிக்கிற இதயம் மாதிரி சிவப்பா மின்னிக்கிட்டு இருந்தது. மாந்திரீகவாதியோட ரத்தத்தை குடிச்ச அந்த உருவம் இப்போ இன்னும் பிரம்மாண்டமா வளருது. அருண், அந்த கேமரா ரெக்கார்டிங் நிக்க கூடாது. அது நின்னா அந்த சாபம் நம்மையும் அழிச்சிடும் முனியாண்டி தாத்தா கத்துனாரு. அந்த அரக்கன் வெளியிடும் வெப்பம் என் தோலையே சுட்டி எரிக்கிறது போல ஒரு உணர்வு. திடீர்னு என் நிழல் எனக்கு முன்னாடி ஒரு கேடயம் மாதிரி வந்து நின்னுச்சு. என் நிழலுக்கும் அந்த ரத்த அரக்கனுக்கும் இடையில ஒரு பயங்கரமான போர் ஆரம்பிச்சது. என் நிழல் அந்த அரக்கனோட உடலுக்குள்ள புகுந்து உள்ள சிக்கி இருந்த என் கேமராவை பிடிச்சி இழுக்க முயற்சி பண்ணுச்சு. ஒரு கட்டத்துல அந்த அரக்கன் என் நிழலை அப்படியே பிடிச்சு கசக்க ஆரம்பிச்சப்போ என் உடம்புல இருக்கிற எலும்புகள் எல்லாம் நொறுங்குற மாதிரி ஒரு வலி எனக்குள்ள இறங்குச்சு. அந்த நேரத்துல கருவறையிலிருந்து அந்த பழைய பாட்டி ஒரு பித்தளை மணியுடன் தோன்றுனாங்க. அந்த மணியை அவங்க ஓங்கி அடிச்ச அந்த நிமிஷம் காலமே உறைஞ்சு போச்சு. அந்த ஓசை கேட்டதும் அந்த ரத்த அரக்கன் அப்படியே சிலையா மாற என் கேமரா தானா கழன்று என் கைக்கே வந்து விழுந்தது. அந்த பாட்டியின் கண்கள் இப்போ அமைதியா இருந்தது. நான் பதட்டத்தோட கேமரா திரையை பார்த்தப்போ அதுல பதிவாகி இருந்த காட்சி என் உலகத்தையே மாத்திடுச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில மாரியம்மாவை கொன்ன அந்த மூணு முக்கிய புள்ளிகளோட முகங்கள் இப்போ கேமராவுல தெளிவா பதிவாகி இருக்கு. அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த மூணு பேருமே இப்போ இந்த கிராமத்தோட எல்லையில கார்ல வந்து இறங்கிட்டாங்க. அவங்க முகத்துல இருக்கிற அதே வெறி இன்னைக்கும் மாறல. அந்த ரத்த அரக்கன் மறுபடியும் மெல்ல அசைய ஆரம்பிச்சிட்டான். அவனோட கண்கள் இப்போ அந்த கிராமத்து எல்லையை நோக்கி திரும்புச்சு. அந்த பாட்டியோட சாபம் இப்போ குற்றவாளிகளை தேடி போக தயாரா இருக்கு. ஆனா அவங்க கையில நவீன துப்பாக்கிகள் இருக்கு. அந்த மூணு பேரும் கார்ல இருந்து இறங்கின அடுத்த நொடி இந்த கிராமத்தோட சீதோஷ்ண நிலையே மாறிடுச்சு. நவீன துப்பாக்கிகளோட வந்த அந்த பெரிய மனிதர்கள் முகத்துல எந்த பயமும் இல்லை.
இந்த ரத்த கோலத்தை நாங்க தான் ஆரம்பிச்சோம், இதை எப்படி முடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அவங்கள ஒருத்தன் கர்ஜிச்சான். ஆனா அந்த ரத்த அரக்கன் இப்போ ஒரு தனி சக்தியா மாறி நிக்குது. நாற்பது வருஷத்து ஆத்திரமும் மாரியம்மாவோட ரத்தமும் சேர்ந்து அந்த உருவத்துக்கு ஒரு உக்கிரத்தை கொடுத்திருந்தது. முனியாண்டி தாத்தா என் கையை பிடிச்சு இழுத்தாரு. அருண், ஒளிஞ்சுக்கோ. இப்போ நடக்கிறது மனுஷனுக்கும் ஆத்மாவுக்கும் இடையிலான போர் இல்ல, இது ஒரு பாவத்தோட முடிவு. அவங்க துப்பாக்கியால் சுட ஆரம்பிச்சப்போ அந்த தோட்டாக்கள் அந்த ரத்த அரக்கனோட உடலுக்குள்ள புகுந்து அப்படியே கரைஞ்சு போச்சு. அந்த உருவம் மெல்ல தன் கையை உயர்த்தியது. அடுத்த நொடி அந்த கிராமத்தின் தரை முழுக்க ரத்த கோலங்கள் தானாகவே மின்ன ஆரம்பிச்சது. அந்த மூணு பேரும் நிக்கிற இடத்தை சுத்தி ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சது. அவங்க கார் தானாவே தீப்பிடிச்சு எரிஞ்சுது. மாரியம்மா, எங்களை மன்னிச்சிடுன்னு ஒருத்தன் கத்துனான். ஆனா அந்த பழைய பாட்டி கருவறையிலிருந்து ஒரு விசித்திரமான ராகத்தை பாட ஆரம்பிச்சாங்க. அந்த ராகம் கேட்க கேட்க அந்த மூன்று பேரோட நிழல்களும் அவங்க உடல்ல இருந்து பிரிஞ்சு தனியா வந்து நின்னுச்சு. என் நிழல் எனக்கு துணையா நின்னது மாதிரி இல்லாம அவங்க நிழல்கள் அவங்களையே தாக்க ஆரம்பிச்சது. என் கேமரா இப்போ இது எல்லாத்தையும் லைவ் லைவ் ரெக்கார்டிங் செஞ்சுட்டு இருக்கு. ஊர் மக்கள் எல்லாரும் ஜன்னல் வழியா இதை பார்த்து உடைஞ்சு போய் நிக்கிறாங்க. ரத்த அரக்கன் அந்த மூன்று குற்றவாளிகளையும் நெருங்கி அவங்களோட நெஞ்சை தொட்ட அந்த நிமிஷம் அவங்களோட உடல் அப்படியே கருகி சாம்பலா மாறுச்சு. ஆனா மர்மம் அதோட முடியல. அந்த ரத்த அரக்கன் இப்போ என் பக்கம் திரும்பிச்சு. அவனோட முகத்துல இப்போ மாரியம்மாவோட உருவம் தெளிவா தெரிஞ்சது. உண்மை வெளியே வந்துருச்சு அருண். ஆனா இந்த கோலத்தை பூர்த்தி செய்ய ஒரு உயிர் பாக்கி இருக்கு ஒரு குரல் என் காதுல கேட்டுச்சு. என் நிழல் மெல்ல என் உடம்புக்குள்ள வந்து இணைய முயற்சி பண்ணுச்சு. ஆனா ஏதோ ஒரு சக்தி அதை தடுத்து நிறுத்துது. சூரியன் உதிக்க இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. அந்த அஞ்சு நிமிஷத்துல நான் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கணும். சூரியன் உதிக்க இன்னும் சில நொடிகள் மட்டுமே இருந்தது. அந்த இரத்த அரக்கன் என் முன்னால் ஒரு மலை என உயர்ந்து நின்றது. அதன் உடல் முழுவதும் பலியானவர்களின் ஆத்மாக்கள் அலறுவது போல தெரிந்தது. உண்மை வெளியே வந்தாலும் இந்த கோலத்தின் இறுதிப் புள்ளிக்கு ரத்தம் தேவை என்ற அந்த பாட்டியின் குரல் ஊர் முழுக்க எதிரொலித்தது. நான் என் கேமராவை இறுக பற்றி கொண்டேன். இதில் பதிவான உண்மைகள்தான் அந்த ஊருக்கான நீதி. திடீரென முனியாண்டி தாத்தா முன்னே வந்து நின்றார். மாரியம்மா, உன் கோபம் நியாயமானது. அந்த பாவிகள் அழிஞ்சிட்டாங்க. ஆனா இந்த தம்பிக்கு எந்த தப்பும் செய்யல. இந்த தம்பி மூலமாதான் உன் வரலாறு உலகத்துக்கே தெரிய போகுது. என் உயிரை எடுத்துக்கோ, ஆனா இந்த கோலத்தை இதோட முடிச்சுக்கோ என்று கதறினார். அடுத்த நொடி அந்த ரத்த அரக்கன் தாத்தாவை தொட முயன்ற போது நான் தடுத்தேன். இல்லை தாத்தா, யாருடைய உயிரும் இப்போ பலியாக வேண்டாம். நான் என் கையில் இருந்த அந்த செம்புத் தகட்டை எடுத்து கருவறையிலிருந்த அந்த பழைய மணி மீது ஓங்கி அடித்தேன். அந்த நீல நிற ஒளியும் மணியோசையும் அந்த இரத்த உருவத்தை சிதறடித்தது. அதே சமயம் கிழக்கு வானில் சூரியனின் முதல் கதிர் அந்த கோவில் கோபுரத்தை தொட்டது. சூரிய ஒளிப்பட்ட அடுத்த நொடி அந்த இரத்த கோலங்கள் அனைத்தும் ஆவியாக மாறி காற்றில் மறைந்தன. அந்த பழைய பாட்டியும் மாரியம்மாவும் ஒரு ஒளிப்புள்ளியாக மாறி கருவறைக்குள் மறைந்தனர். என் நிழல் சட்டெனத் தரையில் விழுந்து என் பாதங்களோடு மீண்டும் இணைந்து கொண்டது. நான் ஒரு முழு மனிதனாக அந்த இடத்தில் நின்றேன். ஆனால் முனியாண்டி தாத்தா அங்கில்லை.
அந்த இடத்திலிருந்த ஒரு கல் தூணில் மட்டும் அவரது உருவம் செதுக்கப்பட்டது போல ஒரு சிற்பம் இருந்தது. அவர் தன்னை அந்த தெய்வத்தின் காவலுக்கு அர்ப்பணித்துக் கொண்டார் என்பது புரிந்தது. ஊர் மக்கள் மெல்ல வெளியே வரத் தொடங்கினர். நான் என் கேமராவை உயர்த்தி பிடித்தேன். அந்த மூன்று குற்றவாளிகளின் சாம்பல் மட்டும் காற்றில் பறந்து கொண்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் தொடங்கிய அந்த பயங்கரமான சாபம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் நான் அங்கிருந்து கிளம்பும்போது என் கேமராவை சரிபார்த்தேன். அதில் பதிவாகியிருந்த அந்த இறுதி வீடியோவில் நான் மட்டும் இல்லை. எனக்கு பின்னால் மாரியம்மா நின்று என் தோள் மீது கை வைத்துச் சிரிப்பது போல ஒரு நிழல் உருவம் பதிவாகியிருந்தது. அந்த இரத்த கோலம் இனி விழாது. ஆனால் மாரியம்மாவின் ஆத்மா இப்போதும் அந்த கோவிலை பாதுகாத்து வருகிறது. இன்றும் காளியூர் பக்கமாக நீங்கள் போனால் நள்ளிரவில் யாருமற்ற அந்த பாதையில் மல்லிகை பூ வாசமும் ஒரு மெல்லிய உடுக்கை சத்தமும் கேட்பதாகச் சொல்கிறார்கள். உங்கள் ஊரிலும் இப்படி ஏதேனும் மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்கிறதா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது Man Of Mystery Tamil.